Friends, இந்த Muthaleetukalam பதிவில் நம்ம பேச போற தலைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் ஐபிஓல ஜெயிச்சது யாரு? ஃபர்ஸ்ட், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல ஐபிஓஸ் நடந்த மாதிரி நம்ம வரலாற்றிலே நடக்கல. ஸோ அது ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டுங்கிறத மறுக்கவே முடியாது. ஏன்னா இவ்வளவு கேபிட்டல் ரைஸ் பண்ண முடியும்னு நமக்கு நம்பிக்கை வரும்போது புதிய தொழில்கள் உருவாகும், இருக்கக்கூடிய பிஸ்னஸஸே இன்னும் பெரிய கனவுகளை உருவாக்குவார்கள். அந்த கனவுகளை நனவாக்குவதற்கு அவங்களுக்கு கேபிட்டல் கிடைக்கும். ஓகே, ஸோ பிஸ்னஸஸ் இன்னும் வேகமாக வளர முடியும், நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், சொத்துக்கள் உருவாக்கப்படும், நிறுவன மதிப்பு கூடும். ஸோ இது ஒரு பாசிட்டிவ் வெர்ச்சுவஸ் சைக்கிளாக பல நிறுவனங்கள்ல அமையுங்கிறதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. ஸோ ஃபர்ஸ்ட் வின்னர் யாருன்னு சொன்னீங்கன்னா சொசைட்டி தான். ஏதோ ஒரு வகையில சொசைட்டிக்கு இந்த பணம் போய் சேரும். வித்தவங்க கூட, பங்குகளை வித்தவங்க கூட அந்த பணத்தை வேற இடத்துல இன்வெஸ்ட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ நிறைய வாய்ப்புகள் ஏற்படும்ன்றது மறுக்க முடியாது. ஃபர்ஸ்ட் வின்னர் யாருன்னா society. Next winner selling share holders. சில நிறுவனங்கள்ல ஓஎஃப்எஸ் பண்றாங்க, offer for sale னு. அப்போ அந்த இடத்துல பணம் கம்பெனிக்குள்ள போறது இல்லைங்க, ஏற்கனவே முதலீடு செஞ்சவங்க அவங்களுடைய பாக்கெட்டுக்கு தான் பணம் போகுது. ஸோ அவங்க குறைஞ்ச விலையில முதலீடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இன்னைக்கு இருக்கக்கூடிய மதிப்புல பங்குகளை விற்கிறார்கள். பல பேருக்கு இன்னைக்கு ஆயிரம் ரூபாய்க்கு விற்கக்கூடிய பங்குனுடைய காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாயை விட கம்மியா இருக்குங்க. அத்தனை மடங்கு அவங்களுடைய பங்கு மதிப்பு அதிகரித்திருக்கிறது. அதுவும் கிடைக்கக்கூடிய மொத்த பணமும் கிட்டத்தட்ட லாபம் என்ற அளவிற்கு செல்லிங் ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு ஓஎஃப்எஸ் அமைகிறது. ஸோ அவங்க கையில சேரக்கூடிய பணம் அவங்களுக்கு லாபம். அந்த தருணமே, அந்த ஐபிஓ நடக்கக்கூடிய தருணமே ஒரு வெற்றி தருணம். இன்னும் சொல்ல போனால் நிறைய ப்ரமோட்டர்ஸ் அவங்க ஷேரையே ஐபிஓல விற்கிறாங்க. இன்னைக்கு இது அலௌட், அவங்க செய்யறாங்க. அப்படி செய்யும் போது அவங்க இருபத்தஞ்சு முப்பது வருஷம் உழைச்சதுக்கான ஒரு பலன் அவங்க கைக்கு கிடைக்கிறது, ஈஸியாக கிடைக்குது. அவங்க பேங்க் அக்கௌண்ட்ல ஒரு இருபது இருபத்தஞ்சு பர்சன்ட்டை விற்று நிரப்பிக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு அவங்க இருக்காங்க. ஓகே, அவங்க வந்துடுறாங்க. ஸோ அவங்களுக்கு நிச்சயமா லாபம். ஸோ செகண்ட் பெனிஃபிஷரின்னு சொல்லணும்னா செல்லிங் ஷேர் ஹோல்டர்ஸ். ஸோ இது வரைக்கும் நம்ம ரெண்டு பெனிஃபிஷரி பார்த்தோம். ஒன்று சமூகம், இன்னொன்று செல்லிங் ஷேர் ஹோல்டர்ஸ். மூணாவது, சில ஐபிஓஸ்ல பணம் நிறுவனத்துக்குள்ள வருது. ஸோ அங்கே பணம் வரும்போது நிறுவனம் முதலீடுகளை செஞ்சு தன்னுடைய வருங்கால வளர்ச்சிக்கு அந்த பணத்தை யூஸ் பண்ணுது. அப்போ நிறைய வாய்ப்புகள் அதிகரிக்கும், வேலைகள் உருவாக்கப்படும், அசெட்ஸ் கிரியேட் பண்ணப்படும், வருங்கால வருவாய்க்கு அது வழிவகுக்கும், வருங்கால லாப வளர்ச்சிக்கு அந்த பணம் மிக முக்கியமாக உதவும். அப்படி இருக்கும்போது நாளைய நிறுவன மதிப்புக்கான ஒரு விதையாக அந்த கேபிட்டல் அமையும். ஸோ இருக்கக்கூடிய ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபியூச்சர்ல பெனிஃபிட் ஆவாங்க. இது ஒரு வகையான ஒரு பயன்.
இதுக்கு அடுத்தது, யாரெல்லாம் இந்த ஐபிஓ நடப்பதற்கு ஒரு பெரிய கருவியாக இருக்கிறார்களோ, முக்கியமா சொல்லணும்னா investment bankers, யாரு இந்த ஐபிஓவை அட்வைஸ் பண்ணி கொண்டு வராங்களோ அவங்களுக்கு ஒரு பெரிய லாபம் கொடுக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸாக ஐபிஓ இருக்கு. இவங்களை நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கர் அப்படின்னு சொல்றோம். ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, ஐபிஓவை நமக்கு கொண்டு வருவாங்க. அந்த நிறுவனத்துக்கு ஆலோசனை சொல்லி இந்த விலையில விற்க முடியும்னு சொல்லி அந்த ஐபிஓக்கான பேப்பர் ஒர்க்கை பண்ணி செபி கிட்ட பர்மிஷன்ஸ் எல்லாம் வாங்கி ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் லிஸ்ட் பண்ற வரைக்கும் அவங்க முக்கிய பங்காற்றுவார்கள். drhp ஃபைல் பண்றது, இப்படி நிறைய மைல் ஸ்டோன்ஸ் எல்லாம் அவங்களுடைய மேற்பார்வையில நடக்கும். ரைட்? ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கர்ஸ்க்கு ஒரு பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. அவங்களுடைய ப்ராஃபிட் பூல், அதாவது investment bankers சம்பாதித்த லாபம் வரலாற்றில் இல்லாத அளவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்ததுங்கிறத நீங்கள் கவனம் கொள்ள வேண்டும். ஸோ அவங்களுக்கு இது ஒரு பெரிய வெற்றி அப்படின்னு நினைக்கிறேன். அவங்க உறுதியாக ஜெயித்தார்கள் என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. அடுத்தது, பணம் இல்லாம ஐபிஓல இன்வெஸ்ட் பண்ணணும்னு நம்ம பல பேர் விருப்பப்படுகிறோம். நமக்கு அது ஒரு பெரிய குறிக்கோளாக இருக்கிறது. என்ன காரணம்? எப்படியும் கிராக்கி இருக்கு, எழுபது எண்பது மடங்கு எல்லா இஷ்யூவும் போகுது அப்படின்ற போது காசு இல்லாம இன்வெஸ்ட் பண்ணி எந்த லாபம் வந்தாலும் அது நமக்கு பிளஸ் தான் அப்படின்னு நினைக்கிறவங்க பல பேர் இருக்காங்க. இவங்களை தான் நம்ம ஹெச்என்ஐ அப்படின்னு சொல்றோம். So high net worth individual. So அவங்கள்ட்ட நிறைய சொத்துக்கள் இருக்கிறதுனால அவங்களுக்கு கடன் கொடுக்கறதுக்கு NBFCs எல்லாம் ரெடியா இருக்காங்க. இந்த nbfc கொடுக்கக்கூடிய பணத்தை வச்சுக்கிட்டு தான் இவங்க ஐபிஓல இன்வெஸ்டே பண்றாங்க. இவங்க ஒரு ஐபிஓல போடக்கூடிய அப்ளிகேஷன்ல இருபது பைசா தான் இவங்க காசு, பாக்கியெல்லாம் என்பிஎஃப்சியோட காசுன்னு சொல்லி ஐபிஓல அப்ளை பண்றாங்க. கிடைச்ச ஷேர்ஸ் அவங்களுக்கு லாபமாகவும் அமைந்திருக்கிறது என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. ஸோ போன வருஷம் ஜெயிச்சதுல ஹெச்என்ஐஸும் மிக முக்கியமான ஒரு செக்மெண்ட். ஏன்னா ஷேர் டபுள் ஆயிருக்கு. அவ்வளவு டபுள் ஆகும்போது நிச்சயமா லாபம் தான் பார்த்துருப்பாங்கன்றதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. ஸோ ஜெயிச்சவங்க அப்படின்னு சொன்னாக்கா இவங்கெல்லாம் தான் லாஸ்ட் இயர் ஐபிஓல ஜெயிச்சிருக்காங்க. ரீட்டைல் இன்வெஸ்டர் பேரே சொல்லலையே சார் அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். ஆனா இருக்கக்கூடிய மொத்த ரீட்டைல் இன்வெஸ்டர்ல எத்தனை பேருக்கு இந்த வாய்ப்பு கிடைத்தது அப்படின்றத நம்ம யோசிக்கணும். இந்த லாட்ரியில அலாட்மெண்ட் கிடைச்சவங்கன்றது ரொம்ப சின்ன வட்டம். ஓகே, ரொம்ப லக்கி ஃபியூ அப்படின்னு நம்ம சொல்லலாம். அவங்களுக்கு தான் அலாட்மெண்ட் கிடைச்சிருக்கு. அவங்க வித்திருந்தா அவங்களும் இந்த லாபத்தை பார்த்திருக்கிறார்கள் என்பதை நாம் ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். சரி, இவ்வளவு பேர் ஜெயிச்சிருக்காங்க ஒரு ஏரியால. இந்த வெற்றி அவங்களுக்கு எப்படி அமைந்தது, இது தொடருமா, அடுத்த ஆண்டு எப்படி இருக்கும், இதை பற்றியெல்லாம் யோசிக்க வேண்டிய நேரம்தான் ஒரு ஆண்டின் இறுதி வாரம். இந்த வாரத்துக்கு இது முக்கியமான ஒரு தலைப்பு. நீங்க யோசிங்க. புது வருஷம் வரும், நிறைய ஐபிஓஸ் வரும். தொடர்ந்து ஐபிஓஸ்ல என்ன நடக்க போகிறது, யார் ஜெயிக்க போகிறார்கள், முதலீட்டாளராக நாம் ஜெயிக்க முடியுமான்றதை நம்ம தொடர்ந்து விவாதிப்போம். தொடர்ந்து இந்த பயணத்தில் நீங்கள் எங்களோடு வர வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.